ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் பதர் பூரியா. இதுக்கு வந்து இது பதர் பதராக வர்றதுனால பதர் பூரியா சொல்லுவாங்க. நல்லா சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கிறிஸ்பியாக நீங்கள் இந்த பூரியா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இதை நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதை பேச்சுலர்ஸ்க்கு செஞ்சு கொடுத்து விடலாம். குழந்தைங்க ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதா இருந்தால் அவங்களுக்கும் செஞ்சு கொடுத்து விடலாம். இதை நீங்கள் காரமாகவோ இல்லை இனிப்பாகவோ ரெண்டுத்துலேயும் சாப்பிட்லாம். காரமாக சாப்பிட்றவங்க கடலைக்கறி இல்லை குருமா வச்சு சாப்பிட்லாம். எந்த குருமா வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அதே போல் இனிப்பாக சாப்பிட்றவங்க தேங்காய் பாலோடு சாப்பிட்லாம். ஸோ நான் வந்து இப்போ இந்த ஒரு பூரியை இந்த மாதிரி இதில் போட்டு இதுக்கு மேலே தேங்காய் பால் ஊற்றி விட்ருங்க. இப்போ அதில் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை போட்டு கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஒரு நல்ல சூப்பரான ஸ்நாக்ஸாக இருக்கும். ஸோ அருமையான இந்த ஸ்நாக்ஸு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு ஸ்நாக்ஸ் ப்ராப்ளம் இருக்காது. அதே சமயத்தில் காலைல டிஃபனுக்கும் இதை எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். அதே போல் இல்லை ஈவினிங் டைமில் ஏதோ ஸ்நாக்ஸாக சாப்பிட்ணுன்னா ஒரு தேங்காய் பால் எடுத்து அதில் சர்க்கரையை போட்டு ஊற வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம நார்மல் பாலே காய்ச்சிற பாலை ஊற்றி சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாலே வேணான்னு சொல்கிறவங்க வெறும் சர்க்கரை பாகு எடுத்து கூட அதில் ஊற்றி சாப்பிடும்போது அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அருமையான இந்த பூரியாக நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். ஸோ எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு எந்த அளவுக்கு நமக்கு அந்த ரெசிபி தேவையோ அதுக்கு அந்த அளவுக்கு நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு 3 கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அதே கப்பால் 1 கப் அளவுக்கு ரவா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, சால்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் வந்து நல்லா கசக்கி போட்டுக்குங்க. ஓமம் போட்டால் நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் ஜீரணத்துக்கும் நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நம்ம ஒரு சப்பாத்திக்கான டோவை ரெடி பண்ணிக்குவோம். டைட்டான டோ ரெடி பண்ணியாச்சா? டோ வந்து டைட்டாக இருக்கணும், அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும். நல்லா இதை அழுத்தி பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக ஒரு டோ ரெடி பண்ணிக்கிங்க.
ஸோ டோ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். ஏன்னா இதில் நம்ம ரவா போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் ரவா ஊறி வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ சின்னதாக ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மைதா ஆட் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நெய் ஊற்றிக்கிங்க. இதில் என்னென்னா நெய் தான் ஊற்றணும், வேறு எண்ணெய் பட்டர்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணக்கூடாது. நெய்யில் மிக்ஸ் பண்ணால் தான் நல்லா கிறிஸ்பியாக வரும், நெய் வாசனையும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு லிக்விடாக இருக்கணும். இப்போ நம்ம மாவு ஓரளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. மறுபடியும் ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிக்கிங்க. இப்போ இந்த பிசைஞ்ச மாவை ஈவனாக ஒரே மாதிரியான உருண்டைகளை ரெடி பண்ணிக்கிங்க. ஒரே அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம இதை சப்பாத்தி உருட்டுறதை எடுத்து இதை சப்பாத்தி ஆட்டம் உருட்டிக்கலாம். இதுக்கு நான் லைட்டாக எண்ணெய் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி உருட்டுறேன். மாவு அதில் ஸ்ப்ரெட் பண்ணி உருட்டலாம். நான் என்னென்னா நம்ம பொரிக்கும் போது எண்ணெய் எல்லாம் நமக்கு வந்து வீணாக போயிடும், பொரிக்கிற எண்ணெய். ஸோ அதால் இந்த மாதிரி எண்ணெயில் நம்ம உருட்டும் போது அதுக்கு மாவு எண்ணெய் வந்து வீணாக போகாது. இதுக்கு நல்லா நைஸாக உருட்டிக்கிங்க, நல்லா தின்னாக இருக்கணும். இப்போ இந்த சப்பாத்தி ஆட்டம் உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் நம்ம 5 டோ செஞ்சுருக்கோம். அதே போல் 5 சப்பாத்தி உருட்டிக்கணும். இப்போ இந்த மாதிரி 5 சப்பாத்தி ரெடி பண்ணிட்டேன். இப்போ இந்த சப்பாத்தி மேலே நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மைதாவும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு பட்டர், அதை வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிங்க. நிறைய வேண்டாம், கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இப்போ இதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தி வச்சுக்கிங்க. அதுக்கு மேலேயும் நம்ம வந்து பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
இதே போல் ஒன்று மேலே ஒன்று 5 சப்பாத்தியும் வச்சு பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே வாங்க. அவ்வளோதான். இந்த லாஸ்ட்டு சப்பாத்தி மேலே ஸ்ப்ரெட் பண்ண தேவையில்லை. இப்போ இதை நம்ம மறுபடியும் ப்ரெஸ் பண்ணி உருட்டிக்கலாம். இதை நீங்கள் எந்த அளவுக்கு தின்னா உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தின்னா உருட்டிக்கிங்க. இப்போ இது இந்த அளவுக்கு நல்லா தின்னா உருட்டி ஆயிடுச்சு இல்லைங்களா? இதை நீங்கள் நீட் நீட்டாக கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணதை இதுக்கு மேலே கொஞ்சமாக இந்த பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணி, பட்டர்னால் நான் பட்டர்னு சொல்கிறது இந்த மைதா மாவும் நம்ம நெய்யும் சேர்த்து ஒரு பட்டர் ரெடி பண்ணோம் இல்லையா, அதை தான் சொல்கிறேன். ஸோ இப்போ இதை வந்து இப்படியே உருட்டி இதை இதுக்கு அடியில் கொண்டு போய் சின்ன சின்ன டோ ஆட்டம் ரெடி பண்ணிக்கிங்க. இதே போல் நம்ம இந்த எல்லாத்தையும் பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணி உருட்டி டோ ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக டோ ரெடி பண்ணிக்கிங்க. போய் இந்த மாதிரி நம்ம இந்த எல்லா டோவையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இதை மறுபடியும் நம்ம சப்பாத்தி ஆட்டம் உருட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு டோ எடுத்து ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணி பண்ண தேவையில்லை, லைட்டாக இந்த அளவுக்கு பண்ணால் போதும். அவ்வளோதான். இந்த மாதிரி குட்டி குட்டியாக இதை உருட்டி எடுத்து வச்சுக்கிங்க.
அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி விட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடு வந்த பிறகு நம்ம அடுப்பை நல்லா ஃப்ளேம் நல்லா குறைச்சிக்கணும். நான் அப்போ தான் நமக்கு வந்து அந்த பூரி நல்லா வெந்து வரும். உள்ள வரைக்கும் நல்லா வேகணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஸோ நல்லா எண்ணெயை வந்து நல்லா வடிச்சிட்டு இதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இதை காலைல டிஃபனுக்கு இல்லை நைட்டு டின்னர் கூட எடுத்துக்கலாம் நீங்கள். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை அப்படியே கூட சாப்பிட்லாம், இல்லை இனிப்பாக நீங்கள் தேங்காய் பால் எடுத்து ஊற்றி சாப்பிட்லாம். சர்க்கரை தேங்காய் பால் போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா பாயாசம் வச்சு அதோட தொட்டு சாப்பிட்லாம். காரமாக சாப்பிடணுன்னா நம்ம பரோட்டா குருமா அதோட சாப்பிட்லாம். இல்லை chicken kurma, mutton kurma, veg kurma எதை விட வேணாலும் இதை வந்து நம்ம காரமாக சாப்பிட்றதா இருந்தால் அப்படி சாப்பிட்லாம். இது இனிப்பாகவும் சாப்பிட்றதுக்கு உகந்ததாக இருக்கும், காரமாக சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரெண்டுமே நல்லா அல்டிமேட்டாக ரெண்டு எந்த டேஸ்ட்டில் சாப்பிட்டாலும் நல்லா அல்டிமேட்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா நீங்கள் ஆற விட்ட பிறகு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிங்க. டிஃபனுக்கும் சரி டின்னருக்கும் சரி இதை எடுத்துக்கலாம். அதே போல் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயும் வச்சு கொடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா செவக்க விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ள வரைக்கும் நல்லா கிறிஸ்பி ஆகணும். ஸோ நம்ம மேலே மட்டும் அது வெந்தால் பத்தாது, உள்ள வரைக்கும் நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இதே போல் நம்ம மற்ற எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் இப்படியே சர்க்கரை பாகு எடுத்து சர்க்கரை பாகு இது மேலே ஊற்றி சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு இது வந்து நல்லா கிறிஸ்பியாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
ஸோ சூப்பராக நம்ம இந்த பூரியாக செஞ்சிட்டோம். இதே போல் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து இதில் நீங்கள் இனிப்பாவோ இல்லை காரமாவோ எது வேணாலும் போட்டு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.